கடையில் தவறு நடக்கிறது அப்படின்னு நினைச்சா அந்த நிறுவனம் வந்து டாஸ்மாக் நிறுவனம் வந்து அதிகாரிகள் பார்த்து ஆய்வு செய்கின்ற பொழுது தவறு செய்தால் நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க, அது மீது வழக்கு இருக்கும். அப்படிப்பட்ட வழக்குகளை ஒன்று சேர்த்து இந்த சோதனை என்ற பெயரில் வந்து நடத்திருக்காங்கன்னு தான் நாங்கள் அதை நினைக்கிறோம். அப்போ அந்த நடவடிக்கை எடுத்தது தவறா? இப்போ டாஸ்மாக்குடைய பாரா இருக்கட்டும், அது ஆன்லைன் டெண்டர் ஆயிடுச்சு, அதில் எந்தவித முறைகேடுகளும் கிடையாது. ஒரு கமிட்டி, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அந்த மாவட்ட அளவிலான ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு தான் அந்த டெண்டரை இறுதி பண்ணுது. அதே போல் வந்து டிரான்ஸ்போர்ட் டெண்டரை பொறுத்த வரைக்கும் எந்தவித ஒளிவு மறைவும் கிடையாது, வெளிப்படைத்தன்மையோடு நடக்கக்கூடிய இது. கடந்த காலங்களை விட நீ வந்து அந்த பல நிகழ்வுகள் வந்து கடந்த காலங்களை விட இப்போ டாஸ்மாக் நிறுவனம் வந்து மெருகேற்றப்பட்டிருக்கு. புதிய பரிணாமங்களோடு அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணுங்கிறதுக்காக அந்த முன்னெடுப்புகள் கொண்டு வரும். மும்மொழி கொள்கை, தொகுதி மறுவரை, இதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை, ஒன்றிய அரசு மாநிலத்தினுடைய உரிமைகளை பறிக்கின்ற இந்த சூழ்நிலைகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நெஞ்சுரத்தோடு நாட்டு மக்களிடத்தில் எடுத்து சென்றிருக்கின்றார்கள். அது அடித்தட்டு மக்கள் வரை சென்றிருக்கிறது. மாண்பு முதலமைச்சருடைய கொள்கை முழக்கம் என்ன? தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இது அடித்தட்டு மக்கள் வரை குரலாக ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் அமலாக்கத்துறை என்ற பேரில் அந்த சோதனைகளை முன்னெடுக்கிறாங்க. அது எப்படி சார் அமலாக்கத்துறை 1000 கோடின்னு அந்த நம்பர் நிர்ணயிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒரு தினங்களுக்கு முன்பாகவே 1000 கோடிங்கிற அந்த நம்பரை நிர்ணயிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் ஒன்று சேர்ந்து திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சோதனையாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதில் இந்த சோதனைகளை பொறுத்தவரை அரசும் டாஸ்மாக் நிறுவனம் சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அரசியல் உள்நோக்கத்திற்காக நடத்தப்பட்ட சோதனையாகத்தான் நாங்கள் இதை எடுத்துக்கொள்கின்றோம். ஒரு சோதனை முடிந்து எத்தனை நாள் ஆச்சு? ஏன் அன்னைக்கு சாயங்காலம் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கல, அடுத்த நாள் கொடுக்கல, ஏன் நேற்று அவசர அவசரமாக கொடுக்கணும்? இந்த நிதிநிலை அறிக்கை மக்களிடத்தில் சென்றுவிடக் கூடாது என்பத குறுகிய மனப்பான்மையோடு அரசியல் உள்நோக்கத்திற்காக நேற்று மாலை அவசர அவசரமாக அமலாக்கத்துறை இந்த செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறது.